ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சவால் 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 என் செல்லமே. இதை நீ கேட்ட 24 மணி நேரத்தில் உனக்கு ஒன்று நல்லது நடக்கும். இப்பொழுது நான் சொல்வதை நம்ப மறுப்பாய். நடந்தபின் 1000 முறை நன்றி சொல்வாய். நிச்சயமாக. ஆம் செல்லமே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக நல்லதொரு செய்தியை சொல்ல உன் இல்லத்தில் வந்திருக்கிறேன். என்னை அழைப்பாயா? நிச்சயமாக உனக்கானதுதான். இதோ நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவு செய்த பின் நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும் என் செல்லமே. உன் உயிர் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நீ வேண்டுவது போல நான் உன்னை எனக்குள் சேர்த்து என் விருப்பப்படி உன் வாழ்வை மாற்றுவேன். சும்மா வந்து என்னை பற்றிக்கொள். உனக்கு இனி துரோகம் செய்ய யாராலும் முடியாது. உன் இருட்டை ஒளியாக மாற்றுவது என் பொறுப்பு. ஆம் செல்லமே, இந்த சாயப்பாவை முழுமையாக நம்பு. நிச்சயமாக இந்த சாயப்பா உன்னை கைவிட மாட்டேன். உன்னை யார் கேவலப்படுத்தினாலும் புறக்கணித்தாலும் அதனால் உன் மதிப்பு குறையாது. காலம் என்பது என் கையில் இருக்கும் சக்கரம். அது எப்படி வேண்டுமானாலும் மாறும். இன்று தனிமையிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் நாளை உலகையே உலுக்கி நிற்பவர்கள் ஆகிறார்கள். அதனால் உன் மனம் தளர வேண்டாம். உன்னை யார் மதிக்காவிட்டாலும் உன் பார்வையில் நீ மிக பெரிய பிள்ளை என் செல்ல குழந்தை. உன் நேரம் வரும். அந்த நேரத்தில் உன் ஒளி உலகையே கவர்ந்துவிடும். அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்லமே. வெகு சீக்கிரமாகவே அது உன் கையில் கிடைக்கும். விடை தெரியாத கேள்விகள் உன் மனதை சுரண்டி கொண்டிருக்கும். அதற்கெல்லாம் விளக்கம் தேடிக்கொண்டு வருகிறாய். உன் மௌனம், உன் வலி, உன் கண்ணீர் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். உன்னை விட்டு பிரியாத உறவு நான் தான் என் செல்லமே. உன் மனதை தைரியமாக வைத்துக்கொள். என்னை சாயி சாயி என்று நினைக்கும் பட்சத்தில் உன் மனது வலிமையாக்கும். இனி ஒரு நாளும் நீ தனியாக இல்லை என் செல்லமே. என் அருள் உன்னோடு நின்று உன்னை வழி நடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. வாழ்க்கையில் வரும் அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலையும் சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், உன் உழைப்பின் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினரும் நண்பர்களும் செய்யும் சூதுகள், அன்பின் இழப்புகள், இவை அனைத்தும் ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் தவிர்க்க முடியாத அனுபவங்கள். நான் மேலே சொன்னவற்றையெல்லாம் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அனுபவங்கள். எல்லோரும் அனுபவித்து தான் ஆக வேண்டும். இவற்றையெல்லாம் பார்த்து நீ மனம் தளர்ந்து மனம் தடம் உடைந்து விட்டால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். ஆனால் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டால் அவை உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உயர்த்துவதற்காக வந்த சோதனைகள் என்பதை அந்த சமயத்தில் உணர்வாய் என் செல்லமே. ஆகவே இந்த மாதிரியான போராட்டங்களுக்குள் நின்று நீ வெற்றி பெற்றுவிட்டால் நீதான் மிகவும் பலசாலி. உன்னை என் கரங்களால் தாங்கி பிடித்து உன்னை வாழ்வின் மிகப்பெரிய இடத்திற்கு இந்த சாயப்பா உன்னை அழைத்துச் செல்வேன். கவலைப்படாதே. ஒரு சில நேரங்களில் ஏன் இவ்வளவு உணர்ச்சி வசப்படுகிறாய்? உன் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. என் மேல் இவ்வளவு அன்பா என் செல்லமே? என் ஆலயம் வருகிறாய், தீபம் ஏற்றுகிறாய், உன் பிரார்த்தனைகளை கூறக்கூட உன்னால் முடியவில்லை. என் அழகை கண்டு என் சாயப்பாவின் பார்த்தவுடன் உன் கண்களில் ஆராதனை செய்து உன் கண்ணீரை எனக்கு காணிக்கையாய் தருகிறாய். ஆம் செல்லமே, உன் உள்ளம் அறிந்தவன் நான். உன் வாழ்வுக்கு தேவையானவைகளை தேவையான நேரத்தில் நிச்சயமாக உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்து சேர்ப்பேன். என்னிடம் வந்து சரணடைந்த என் செல்ல பிள்ளையை உனக்கு எதற்கு கவலை? இதோ நிச்சயமாக உன்னுடைய கண்ணீர் வெறும் ஆனந்த கண்ணீராக மாற்றி விடுவேன். கவலைப்படாதே. ஆம் செல்லமே, நீ என் உயிர் கலந்த ஆன்மாவை நான் பெற்றுக்கொண்டேன். உனக்கு அதற்குரிய பரிசை விட விலை மதிப்பற்ற இந்த வாழ்க்கையை உனக்கு நான் அருள்பாலிப்பேன் என் செல்லமே. உன்னை பாதுகாப்போடு வாழ வைப்பேன், கவலைப்படாதே. ஆகவே இந்த சாயப்பா சொல்வதை சற்று புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் சில காரியங்கள் தாமதமாக நடைபெறும். அது ஏனென்றால் உன் வாழ்க்கையை நல்ல விதமாக வடிவமைக்க நான் செய்யும் செயல்தான். எதுவும் சீக்கிரமே நடக்க வேண்டும் என்று உன்னை நீ துன்பப்படுத்திக் கொள்ளாதே. நேர்மறையான எண்ணங்களோடு உன் நம்பிக்கையை பிடித்துக்கொள். சரியான காலமும் நேரமும் வரும்பொழுது உனக்குரிய அனைத்தையும் உன்னிடம் வந்து ஒப்படைப்பேன் உன் சாயப்பா. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, உன் எண்ணத்தை உன்னுடைய குறிக்கோளில் வைத்துக்கொண்டு உன்னால் முடிந்தவற்றை தினமும் முயற்சி செய். அதற்கான பலனை இந்த பிரபஞ்சமும் நானும் உனக்கு நிச்சயமாக அருள்பாலிப்பேன் என் செல்லமே. வாழ்க்கை எப்போது நீ எதிர்பார்க்கும் வடிவில் வரவே வராது. ஆனால் உன் உள்ளம் நம்பிக்கையுடன் உன் முயற்சி நிச்சயத்துடன் இருக்கும் இடத்தில் நீ அதை மாற்ற முடியும். வீழ்ச்சிகளால் சோர்வடைவதற்கு பதிலாக உன் முயற்சியில் நிலைத்திரு.
நீ எதிர்பார்த்தபடி சக்தி உன் கைகளில் உள்ளது. முயற்சியே உன் விதியை எழுதும். ஆகையால் உன் முயற்சிதான் உன் வாழ்வில் வெளிச்சத்தை உருவாக்கும் தீபம். நீ முயற்சி செய். இந்த சாயப்பா உன்னுடன் இருந்து உன் பாதையை நிச்சயமாக ஒளிரச் செய்யப் போகிறேன். ஆகவே இந்த நல்லதொரு காலை பொழுதில் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய புதிய பக்கம் திறக்கிறது. நேற்று உன்னை வாட்டிய கவலைகள், காயங்கள், தோல்விகள் அனைத்தையும் மறந்துவிடு. சூரியன் உதிப்பது போல உன் வாழ்விலும் ஒளி பிறக்கிறது. இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த சாய்பாபாவின் அருள் உனக்கு துணையாக நிற்கும். உழைப்பில் தளராமல் நின்றால் உன் உழைப்பின் பலனை ராஜயோகமாக அனுபவிப்பாய். ஆம் செல்லமே, நீ ஒவ்வொரு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியையும் பொன்னான எதிர்காலமாக உன் சாயப்பா மாற்றி அமைப்பேன். கவலைப்படாத என் செல்லமே. மனதளவில் உடைந்து போன ஓர் உயிர் இன்னொரு சுமையை சுமக்க முடியாது. காயமடைந்த பறவைக்கு மேலும் கல்லை சுமத்துவது போலாது. கடந்த உறவின் மாயையில் விழுந்து கனவுகள் உடைந்து எதிர்காலம் காலியாகி போன வலியை தாங்கியவன். அவளுக்கு புதிய துயரம் தேவையில்லை என் செல்லமே. நிச்சயமாக மனிதர்கள் மறந்து போனாலும் இந்த சாய்பாபாவின் அருள் எப்பொழுதும் உனக்கு தேடி வந்து கொண்டேதான் இருக்கும். கவலைப்படாத. என்னுடைய செல்ல குழந்தை, துவாரகாமாயின் செல்ல குழந்தை, நீ எப்போதும் என்னுடைய பிள்ளை, முக்கியமான பிள்ளை கூட. மனிதர்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் என் அருள் உன்னை ஒருபோதும் விட்டு பிரியாது. உன் அன்பும் உன் நம்பிக்கையும் வீணாகாது என் செல்லமே. இன்று நீ தாங்கும் கண்ணீர் நாளை உன் வாழ்வில் ஆனந்த மலராய் மாறும். உனக்கு உரிய அன்பும் மதிப்பும் பாதுகாப்பும் என் அருளால் உன்னிடம் வந்து சேரும். ஆகவே மனமுடையாதே. உன் பக்கத்தில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னை வழியிலிருந்து விடுவித்து உன் இதயத்தில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் மலரச் செய்வேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.